பலன்கள் கிடைக்கும். அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம இந்து மதத்தை பொறுத்தவரை பலவிதமான சாஸ்திரங்கள் பின்பற்றி வரோம். அதிலே கனவுகளுக்கு உண்டான பலன்கள் தெரிந்து கொள்ள சொப்பன சாஸ்திரத்தை பயன்படுத்துறோம். கடவுள் சம்பந்தமான கனவுகள் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நீங்க உங்களை தாண்டி மற்றவங்களுடைய வாழ்க்கையில அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளும் போதுதான் அந்த கடவுளுடைய அனுகிரகம் கிடைத்து கடவுளே காட்சி கொடுக்கிறாருங்க. அப்படி தோன்றும் சில கனவுகள் மூலமா நடக்க போகும் சம்பவங்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியுங்க. இப்படி நம்மோட வாழ்க்கையில நடக்க போகும் நல்லது கெட்டதை நமக்கு உணர்த்துகிற வகையில ஒவ்வொரு கனவுகளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்துதுங்க. அந்த மாதிரி நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. உங்க கனவுல சிவபெருமானையோ அல்லது சிவன் தொடர்பான ஏதாவது ஒரு பொருளையோ வந்து நம்மோட கனவுல கண்டீங்கன்னா வாழ்க்கையில பெரிய மாற்றம் விரைவிலேயே நடக்குங்க. சிவலிங்கம் நம்மோட கனவுல வந்தா தினமும் தியான பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக சிவலிங்கம் நம்மோட கனவுல தோன்றுங்க. இது கடந்த கால வாழ்க்கையில நமக்கு இருந்த ஆசை மற்றும் வேண்டுதலுக்கு வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி இருக்குதுங்க. சிவலிங்கம் கனவுல வர்றது வெற்றியை குறிக்குங்க. உங்களோட இருந்த தடைகள் விலகி செல்வம் வந்து சேரப்போவதற்கு அறிகுறியாக சிவலிங்கம் மனிதர்களுடைய கனவுல வருவது சொல்லி இருக்குதுங்க. சிவபெருமானோட வாகனமான நந்தி தேவரை கனவுல கண்டா குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்குதுங்க. சிவன் மற்றும் அவருடைய மனைவி பார்வதி இவங்க ரெண்டு பேரையுமே கனவுல ஒன்றாக பார்க்கறது மிக சிறந்த அறிகுறியாக சொல்லி இருக்குதுங்க. இவங்க ரெண்டு பேரையுமே கனவுல ஒன்றாக பார்த்தால் புதிய வாய்ப்புகள் நம்மளை தேடி வருமாம். விரைவில் மகிழ்ச்சியான செய்தியும் பிடித்த பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் செல்வமும் தேடி வரப்போகுதுன்னு அர்த்தங்க. சிவனோட நடனம் சிவதாண்டவத்தை கனவுல பார்க்கறது பேர் ஆர்வத்தின் ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த கனவை நாம கண்டா நம்மோட வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனையுமே சீக்கிரமா முடிய போகுதுன்னு ஒரு அறிகுறியாக இருக்குதுங்க. ஆனா அதுக்கு முன்னால நம்மோட வாழ்க்கையில பல சவால்களை நாம சந்திக்க வேண்டி இருக்கும். சில சிவ ஆலயம், ஈசன் வசிக்கும் இருப்பிடத்தை இந்த மாதிரி சிவன் கோவில் நம்மோட கனவுல வந்தா ஈசனுடைய மகன்கள் போன்று இரண்டு மகன்கள் பிறக்க வாய்ப்பு இருக்குங்க. கனவுல கோவிலை பார்த்தா ஆரோக்கிய பிரச்சனைகளை தீர்க்கும் என்று புராணங்கள்ல நம்பப்படுதுங்க. ஒருவர் நாற்பட்ட தலைவலியாலும் வயிற்று வலியாலும் பாதிக்கப்பட்டிருந்தால் சிவன் கோவிலை கனவுல பார்ப்பது மூலமாக அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நம்பப்படுதுங்க.
சிவனோட திரிசூலத்தை கனவுல பார்ப்பதன் மூலமாக திரிசூலம் முக்காலம் கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் கூட முக்கால பிரச்சனைகளும் இந்த திரிசூலத்தை நாம் கனவுல கண்டா தீரும் என்று சொல்லி இருக்கிறது. அதனுடைய நல்ல அறிகுறி தான் சிவபெருமானுடைய திரிசூலங்க. சிவனோட நெற்றிக்கண், சிவனின் மூன்றாவது கண்ணை நாம கனவுல பார்க்கறது மூலமா வாழ்க்கையில சில முக்கிய முடிவுகளை எடுப்போம். இந்த நெற்றிக்கண் உங்க கனவுல வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில நேர்மறை சக்தியை கொடுக்குதுங்க. கிருஷ்ணரை நம்மோட கனவுல பார்க்கறது ரொம்பவே புனிதமானதுங்க. இந்த கனவுகள் நமக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலினும் இந்த பூமியில ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆத்மாவானாலும் சொல்லப்படுதுங்க. குழந்தை கிருஷ்ணரை கனவுல காண்பது நல்ல அறிகுறிங்க. நம்மோட வீட்டுல செல்வ செழிப்பிற்கு குறைவே இல்லாமல் செல்வந்தராக வாழ்வோங்க. நம்மோட வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள், சிரமங்கள் எல்லாமே நீங்கி விரைவில் நல்ல வாழ்க்கை துணை நமக்கு கிடைப்பாங்க. கிருஷ்ணரை கனவுல பாக்குறதுனால நல்லது நடக்குங்க. கிருஷ்ண பகவானுக்கு சில வேலைகள் செய்து கொடுக்கிறது, அதாவது கிருஷ்ணரை குளிப்பாட்டுவது, அவருக்கு உணவு அளிப்பது, புதிய ட்ரெஸ் போட்டு விடுறது, கிருஷ்ணருக்கு உணவு தயாரிப்பது அப்படின்னு அவருக்கு சேவை செய்யறது போன்ற கனவுகள் வந்தால் நாம் நினைத்த எல்லா காரியங்களும் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது என்று சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி கிருஷ்ண பகவானோடு கோவிலை நாம் கனவில் பார்த்தால் கிருஷ்ணர் நம்முடன் கூட நம் வழிபாட்டிலும் நம் வாழ்க்கையிலும் எப்பவும் நம் கூட பரிபூரணமாக இருக்கின்றார் என்பதை உணர்த்துங்க. அது விதமாக நம்மோட எல்லா விருப்பங்களும் நிறைவேறும் என்பது இந்த கனவோட பொருளுங்க. கிருஷ்ண பகவானுடைய சிலை உடைந்தோ அல்லது குப்பை தொட்டியிலேயோ கிடைக்கிறது போல நமக்கு ஒரு கனவு வந்தால் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப மோசமாக ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகிறதுன்னு அர்த்தங்க. கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுவது மாதிரி கனவு வந்தால் வாழ்க்கை துணையை நீங்கள் சீக்கிரமாவே சந்திக்க போறீங்க அப்படின்னு அவங்க ரொம்ப அன்பானவங்களாக இருப்பாங்கன்னு அர்த்தங்க. கிருஷ்ணரோட மயிலிறக கனவுல கண்டா இது கிருஷ்ணரோட நேரடி ஆசீர்வாதத்தை பெற்று தரக்கூடிய ஒரு கனவு என்று அர்த்தங்க. ரொம்ப கோபமான உருவத்துல கிருஷ்ண பகவான் கனவில் காட்சி கொடுத்தார் என்றால் அதை ஒரு எச்சரிக்கை கனவாக எடுத்துக்கொண்டு நம் வாழ்க்கையில் செய்த பிரச்சனைகளை சரி பண்ணி எதிர்காலத்துல நடக்க போகும் பிரச்சனைகள் வராமல் நம்மளை பாதுகாத்து கொள்ள வேணுங்க. இது எச்சரிக்கை கனவாக சொல்லப்படுதுங்க. மகாவிஷ்ணு எந்த அவதாரத்தில் காட்சி கொடுத்தாலும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்று சொல்லி இருக்காங்க. மகாவிஷ்ணு கருடன் மீது அமர்ந்து வருவது போல நமது கனவு வந்தால் நாம் ஏதாவது கேஸ் போட்டு இருந்தோம் என்றால் அந்த கேஸ் நமக்கு சாதகமாக முடியும். காளிதேவி ஆக்ரோஷமான உருவத்துல கனவுல வந்தா குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க.
சாந்த சொரூபமாக அம்மன் கனவில் வந்தால் அம்மனுடைய பரிபூரண அருள் கிடைத்து வீட்டில் சீக்கிரமே சுபகாரியங்கள் நிகழும் என்று அர்த்தங்க. அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வது போல கனவு வந்தால் எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்காது என்பது இந்த கனவோட பொருளுங்க. திருநீறு பூசுவது போல கனவு வந்தால் ஞானம் பிறக்கும் என்பது பொருளுங்க. முருகப்பெருமான் நம் கனவில் வந்தால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்று அர்த்தம். விநாயகர் நம்முடைய கனவில் வந்தால் புதிதாக தொடங்கும் வேலை நல்லபடியாக நடந்து முடியும் என்பதுதான் இந்த கனவோட அர்த்தங்க. விநாயக பெருமானுக்கு உகந்த யானையும் முருகப்பெருமானுக்கு உகந்த சேவலோ மயிலோ நம் கனவில் துரத்துவது போல கனவு வந்தால் அவர்களிடம் நாம் வேண்டிக் கொண்ட ஏதோ ஒன்று மீதம் இருக்கிறது என்று அர்த்தங்க. அம்மனுக்கு உகந்த தீய சக்தியை அழிக்க வல்ல எலுமிச்சை நம் கனவில் வந்தாலோ அல்லது யாராவது நமக்கு எலுமிச்சம்பழம் கொடுக்கிறது போல கனவு கண்டாலோ நம்முடைய தொழில முன்னேற்றம் அடைந்து எல்லா செல்வங்களும் கிடைக்க பெறும் என்பது அர்த்தங்க. காலம் காலமாக நம் குலத்தை காக்கும் குலதெய்வம் நம்முடைய கனவில் வந்தால் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த கனவோட அர்த்தங்க. விஷ்ணுவோட மோகினி அவதாரத்துல பிறந்த சபரிமலை ஐயப்பனை கனவில் பார்த்தால் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. ராமரின் கிரீடத்தை பட்டாபிஷேகத்தையும் கனவில் கண்டால் ஒற்றுமை அதிகரிக்குங்க. நரசிம்மர் சுவாமியை கனவில் பார்த்தால் இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா தடைகளும் எதிர்ப்புகளும் நீங்கி எதிரிகளே இல்லாத வெற்றிகரமான வாழ்க்கை கிடைக்கும் என்பதுதான் இந்த கனவோட அர்த்தங்க. தெய்வ விக்கிரகங்கள் நம்முடைய கனவுல வந்தால் நமக்கு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் நிறைய நன்மைகள் நடைபெறுங்க. கோவில் மணி கனவில் பார்த்தால் நம்முடைய மனதில் நினைத்த காரியம் அப்படியே நடக்குங்க. கோவில் மணியை அடிக்கிறது போல கனவு வந்தால் பொருள் வரவு ஏற்படுங்க. கோவில் மணி அறுந்து விழுவது போல கனவு வந்தால் நாம் செய்கிற காரியங்களில் இடைஞ்சல்கள் ஏற்படுங்க. கனவில் கோவில் மணியோசை கேட்டால் குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை கிடைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. பொருள் வரவு பெருகும். அழகான கோவில் கனவில் வந்தால் நல்ல பலன்கள் ஏற்பட போகிறது என்று அர்த்தங்க. சேதமடைந்த இடிந்த கோவிலை கனவில் பார்த்தால் நாம் செய்கின்ற செயல்ல தோல்வியும் நஷ்டமும் ஏற்பட போகிறது என்று அர்த்தங்க. கோவிலுக்கு சென்று சாமி கும்பிடுவது போல கனவு வந்தால் நாம் ஒரு செயல் தொடங்குகிறோம் என்றால் முதலில் சில இடர்பாடுகளும் தடைகளும் ஏற்படுமாம். ஆனால் தெய்வத்தின் அருளால் அந்த காரியம் நல்லபடியாக முடியும் என்று அர்த்தங்க. கோவிலுக்கு போய் சாமி கும்பிட முடியாமல் இறைவனை தரிசிக்க முடியாமல் திரும்புவது போல கனவு கண்டால் நமக்கு ஒரு தீராத பிரச்சனை காத்திருக்கிறதாம் இந்த கனவோட அர்த்தங்க.
கோவில் கோபுரத்தை தரிசிப்பது போல கனவு வந்தால் பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாம் நீங்கி நல்ல நிலைக்கு போக போகிறோம் என்கிறது தான் இந்த கனவோட அர்த்தம். ஒரு கோவிலுக்குள் போக வேண்டும் என்று நினைத்து கூட்டத்தில் மாட்டி சிக்கி கொண்டது போல் கனவு வந்தால் எதிர்பார்க்காத பிரச்சனைகளை சிக்கி விட்டு கஷ்டப்படுவோம் என்கிறது தான் இந்த கனவின் அர்த்தம். இப்பொழுது ஒரு கோவிலில் நாம் மட்டும் தனியாக இருக்கும் போது அந்த கோவிலோட கதவுகள் மூடப்பட்டது போல கனவு வந்தால் நாம் செய்யும் தொழில்ல ஏதோ பிரச்சனை ஏற்பட போகிறது என்று அர்த்தங்க. கோவில் வாசலை நாம் திறந்து கொண்டு உள்ளே போறது மாதிரி கனவு வந்தால் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றியடைய போகிறோம் என்று அர்த்தங்க. கோவில் பிரசாதத்தை வாங்குவது போல கனவு கண்டால் நமக்கு நெருங்கிய சிலரால் மனக்கவலைகள் ஏற்படும் என்று அர்த்தங்க. சொப்பன சாஸ்திரத்தின்படி கனவில் எந்த கடவுளை கண்டாலும் அது நல்ல சகுனமாகத்தான் சொல்றாங்க. இந்த ஜென்மத்துக்கான புண்ணியம் அந்த ஒரு கடவுளையே காண்பது மூலமா கிடைச்சிடுங்க. அந்த மாதிரி நமக்கு ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளும் நீங்கி வெற்றி கிடைக்கும் என்று அர்த்தங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்க. டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. எவ்வளவு நாட்கள்ல பலிக்கும் அப்படின்னு சொல்றேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே 8 மணிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. 1 மணியிலிருந்து விடிய காலை 3 மணி, அந்த 3 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த 3 மணியிலேருந்து காலை 6 மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.